மாம்பழம் டூ. சத்தியமாக எனக்கு இப்போ மாம்பழ வாசனை வருது. துபாய் மொட்டை வெயிலில் நின்றுக்கிட்டு உங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கம். குட் ஆஃப்டர்நூன்னா காலை வணக்கம் என்னன்னு தெரியல, I'm sorry. So எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ரெட் கலர் இந்த குட்டி கார் நின்றுக்கிட்டு இருக்கு. இது யாரோடன்னு தெரியல. இதை பார்த்தோன்னே நான் ஃபஸ்ட் டைம் இந்த ஊரில் கார் ஓட்டி பழகிறதுக்கு என் ஃப்ரெண்டோட ஒருத்தருடைய வண்டியில் தான் ஓட்டினேன். அது வந்து ஹுண்டாய் ஹைஸ்ன்னு நினைக்கிறேன் அதோட பேர். இதே மாதிரி தான் இருக்கும். பழைய நினைவுகள்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு. அந்த வண்டி எடுத்துகிட்டு அப்படியே ஓட்டிகிட்டு இருப்பேன். ஸோ இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா முடி வெட்டுறதுக்காக. நாளைக்கு ஒரு பாட்காஸ்ட் வேறு இருக்குது. அடுத்து ஒரு பிஸ்னஸ் பற்றி இன்வெஸ்ட்மெண்ட்கான ஒரு ரீல்ஸ் ஒன்று மேக் பண்ண போகிறோம். கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணுன்ட்டு மொட்டை வெயிலில் போயிட்டுருக்கிறேன். மணி கரெக்டாக ரெண்டு மணியாக போகுது. Let's go cut the hair. Car கதவை திறந்து ஏசி ஆன் பண்ணி விட்டு வந்துட்டேன். கொதிக்கும். நீங்கள் உள்ளே போய் உட்காந்து வச்சிங்களேன், சீல் பெல்ட் சீட் பெல்ட்டெல்லாம் இப்படி எடுத்து போடும்போது கழுத்துல எங்கேயா பட்டுச்சுன்னா அப்படியே சுருன்னு செம்ம சூடாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இந்த மதில் பக்கத்தில் நிழல் இருக்குது. நிழல் பக்கத்தில் மதில் இருக்கா, மதில் பக்கத்தில் நிழல் இருக்கான்னு தெரியல. ஸோ வண்டி கொஞ்சம் கூலிங் ஆனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போவோம். கண்ணை முழிக்க முடியல. நீங்களே பாருங்களேன் எப்படி வெயில் அடிக்குதுன்னு. எப்பா கைஸ், நம்ம ஊரில் மாம்பழ சீசன் மாதிரி துபாயில் மாம்பழ சீசன் கலரில் ரெண்டு கார் நிற்கிது. மஞ்சள் கலரில் இங்கே ஒன்று, இந்த பக்கத்து ஸ்ட்ரீட்டில் ஒன்று நிற்கிது. நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. மாம்பழம் டூ. சத்தியமாக எனக்கு இப்போ மாம்பழ வாசனை வருது. ஊர்லேருந்து அண்ணன் ஒருத்தர் வராரு, இன்னும் கொஞ்ச நாளில் வரப்போகிறாரு. அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், ஆனால் வரும்போது தேனியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோ மாம்பழம் எடுத்துகிட்டு வாங்கன்னு. நான் இப்போ கரண்ட்லி அபுதாபி அல் முஸ்ரீஃப்ன்ற ஒரு ஏரியாவில் தான் ஸ்டே பண்ணியிருக்கேன். இந்த ஏரியாவில் தான் நான் இப்போ ரெகுலராக முடிவெட்டுற கடையும் இருக்குது. பக்கத்தில் டிக்னிட்டி சலூன். டிக்னிட்டினா கண்ணியமாக நேர்மையான்னு தெரியல. ஸோ அங்கே தான் போகிறேன், வாங்க போகலாம். ஃபாரினில் முடிவெட்டுற கடை எப்படி இருக்கும்னு நீங்கள் பாருங்கள். Foreign salon B roll. Okay guys, hair cut பண்ணிட்டேன். நம்ம தைரியமாக வந்து இங்கே உட்காரலாம். யா மூணு பேரில் யார் ஹேர் கட் பண்ணாலும் நம்ம ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி விட்ருவாங்க. So thank you bro. அவருக்கு கேமரா பார்த்து கொஞ்சம் சையாக இருக்குது. சல்மான், இவரோட இவரோட பேரில் எனக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன், சல்மானா சுலைமானா அப்படின்னு தெரியல. சல்மான் தான். So thank you. So finally முடிவெட்டி குளிச்சு கிளம்பி பக்காவாக ரெடி ஆகிட்டு நான் இப்போ ஒரு இடத்துக்கு வீடியோ ஷூட் பண்ண போகிறேன். அதை பற்றி நான் உங்ககிட்ட இப்போ பேசவான்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் அந்த வேலை அந்த அளவுக்கு கம்ப்ளீட் ஆகலை. இப்போ சொன்னால் ரொம்ப ஏர்லியராக நம்ம அந்த சீக்ரெட்டை வெளியில் சொன்ன மாதிரி ஆகிடும். பட் இன்னும் கொஞ்ச நாள்லேயே நீங்கள் நான் இப்போ என்ன அந்த சீக்ரெட்டான வீடியோ ஷூட் பண்ண போகிறேன்றதை தெரிஞ்சுப்பீங்க.
நான் மதியானம் இன்னும் சாப்பிடல. ஸோ போயிட்டு ஒரு ஜூஸ் வாங்கிட்டு ஒரு சூப்பரான ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் போயிட்டு நான் அந்த வீடியோ ஷூட் பண்ண போகிறேன். எந்த இடத்துல ஷூட் பண்ணுறன்றதை நீங்கள் பார்ப்பீங்க, பட் என்ன வீடியோன்றதை இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தெரிஞ்சுப்பீங்க. Let's go. சேட்டா, நோ மில்க் நோ சுகர், ஒரு மேங்கோ, அது mango berry blueberry mix. Thank you. So அந்த சீக்ரெட் வீடியோக்கான இன்னைக்கான போர்ஷனை ஷூட் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரே நாளில் நம்ம ஆயிரம் கிலோமீட்டர் நடந்து போக முடியுமான்னு கேட்டால் அது நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள். ஆனால் டெய்லி நம்ம ஒரு கிலோமீட்டர் நடந்தால் ஒரு நாள் ஈஸியாக அந்த ஆயிரம் கிலோமீட்டர் நம்ம கடந்திருப்போம். அந்த மாதிரி ஒரு முயற்சி தான் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ போயிட்டு ஒரு டீ குடிக்க போகிறேன். அடுத்து வீட்டுக்கு போயிட்டு வீடியோ எடிட் பண்ணணும். நாளைக்கு தேவையான ஸ்கிரிப்ட்ஸ் ரெடி பண்ணணும். நாளைக்கு காலையில் நான் துபாய்க்கு வேறு போகிறேன். அங்கே போயிட்டு ஒரு பிஸ்னஸ் மேன் கூட ஒரு பாட்காஸ்ட் இருக்குது. என் ஃப்ரெண்ட் அப்துல்லா பிரதர், நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. எனக்கு இந்த video creation, content creation journey ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் மணி கணக்கில் நான் வேலை செய்யும் போது கூட எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு விலாகில் விரைவில் சந்திப்போம். துபாயிலிருந்து உங்கள் நண்பன் ஆதவன் விஜய். சியா.